புனித ஜூலியன் 3 நிகழ்வுகள். 1. கீழ்ப்படிதல். புனித ஜூலியன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த காரணத்தால் புனிதரின் சகோதரிகள் ஆயருக்கு கடிதம் அனுப்பி தங்கள் ஊருக்கு அருகில் உள்ள பணித்தளத்தில் தங்கள் சகோதரரை பங்கு தந்தையாக நியமிக்கும்படி கோரிக்கை வைத்தார்கள். உடனிருந்து உதவி செய்யலாம் என எண்ணினார்கள். ஆனால் 90 மைல் தொலைவில் இருந்த பணித்தளத்தில் பணியேற்க வேண்டிய சூழல் ஏற்பட்ட போது ஆயரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார் புனிதர். 2. இறைப்பணி. ஒரு முறை பல குருக்கள் பணியை பாதியில் விட்டுச் சென்ற சவாலான பணித்தளத்தில் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார் புனித ஜூலியன். சவால்களை தாண்டி பழைய ஆலயங்களை சீரமைத்தார். அழகான பீடங்கள் எழுப்பினார். அற்புதமான சுரூபங்களை நிறுவினார். இரவு பகல் உழைத்தார். ஏராளமான கிளை பங்குகளை ஏற்படுத்தினார். கடவுள் தங்களுக்கு வானதூதரை அனுப்பியிருந்தார் என்கிற பாராட்டையும் பெற்றார். 3. மரியன்னை. மரியன்னை சபையை சார்ந்த இப்புனிதரிடம் நற்கருணையை குறித்து பேசாமல் மரியன்னையை மட்டும் பேசுங்கள் என்றார்கள். அதற்கு புனித ஜூலியன், மரியன்னை இருக்கும் இடத்தில் அவருடைய மைந்தன் இயேசு இருப்பார், இயேசு இருக்கும் இடத்தில் மரியன்னை இருப்பார். ஆகவே நற்கருணையை குறித்து நான் பேசுவதை எதிர்ப்பதை நிறுத்துங்கள் என்றார். புனித ஜூலியன் திருநாள் கொண்டாடப்படும் நாள் எது? கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.